Welcome to Mind Beat Channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் mind beat சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகளை நம்பிக்கையோடும் முறையாகவும் செய்து கொண்டு வரும்போது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். முத்திரைகளை சூரிய உதயத்துக்கு முன்னாலேயும் அஸ்தமனத்திற்கு அப்புறமும் செய்யறது நல்லது. ரெண்டு நிமிஷத்துல தொடங்கி படிப்படியாக அதிகம் பண்ணலாம். முத்திரைகளை செய்யும் பொழுது தலை, கழுத்து, முதுகு தண்டு நேராக வச்சுட்டு செய்யணும். தரையில் உட்கார்றவங்க ஒரு விரிப்பு போட்டு உட்காந்துக்கலாம். தரையில் உட்கார முடியாதவங்க சேர்ல உட்காந்துக்கலாம். தாமரை முத்திரை இதனுடைய பயன்கள் மாணவர்களுக்கு ஏற்படக்கூடிய பதற்றம், பயம், கவனமின்மையை போக்கி படிப்பில் நல்ல நாட்டத்தை கொடுக்கிறது. இதய படபடப்பு, ஹை BP, மன அழுத்தம், ஆக்னா சக்கரத்தையும் அநாகதா சக்கரத்தையும் தூண்டக்கூடியது. மன அமைதி, உள்சக்தி தூண்டல், நாளமில்லா சுரப்பிகளை தூண்டுதல், joint pain, கைகள் கை விரல்கள் வலி சரியாகும், இரத்த ஓட்டம் சீராகும். முத்திரையை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? ரெண்டு கையினுடைய விரல்களையும் இப்படி கோத்துக்கணுங்க. கட்டை விரலும் ஒன்னோட ஒன்று தொட்டுட்டு இருக்கணுங்க. இப்படி இந்த நடுவில் இருக்கக்கூடிய விரல்கள் இருக்கு இல்லைங்களா, இதை லைட்டாக இப்படி ஷேக் பண்ணணுங்க. இப்படி வயிற்றுக்கிட்ட வச்சு இதை செய்யலாங்க. இப்படி இது செய்யும் பொழுது சுவாசத்தை கவனிக்கிறது நல்லது. அஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் செய்யலாம். ஒவ்வொரு முத்திரையாக போட்டுட்டு வரேங்க. தேவையான நேரத்தில் தேவையான முத்திரையை செஞ்சு பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.